Hi everyone. அரசியலுக்காக யாரின் காலிலும் விழக்கூடிய, மன்னிக்கணும், அரசியலுக்காக கிடையாது, மக்களுக்காக எதையும் செய்யக்கூடிய சாணக்கிய தலைவன், பல ஆண்டுகளாக ஒரு கட்சியின் தலைவராக செயற்படக்கூடியவர், மக்களுக்காகவே குரல் கொடுக்கக்கூடியவர், முஸ்லிம்களின் அரசியல் தலைவர், முஸ்லிம்களுக்கான கட்சி, முஸ்லிம்களின் உரிமைக்கான கட்சி, முஸ்லிம்களுக்கு குரல் கொடுக்குகின்றோம் என்ற அடிப்படையில் முஸ்லிம்களுக்காகவே செயற்படுகின்றோம் என்று கூறுபவர். என்றாலும் அண்மை காலத்தில் இவருடைய செயற்பாடுகள் அர்ச்சுனாவையும் மிஞ்சிய காமெடியாகவே இருக்கின்றது. ட்ரெண்டிங்கிலே வருவதற்காகவே இவருடைய செயற்பாடுகளும் அமைகின்றது. இனவாதிகளுடன் இணைந்து அவர்களையும் விட கேவலமாகவே செயற்படுகின்றார். ஏனையவர்கள் ஒருவரை வணங்காத பொழுதும் கூட விட்டு வணங்கக்கூடிய நிலை ஒன்றை காணப்படுகின்றது. அதிலும் வெள்ளப்பெருக்கு மண் சரிவை பார்வையிடுவதற்காக எதிர்கட்சி உறுப்பினர்கள் சென்றிருந்தனர். அங்கே ரவுப் ஹக்கீமின் இந்த செயற்பாடே மிக பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு பௌத்த குருவை பார்த்து தலை குனிந்து கையை எடுத்து கும்பிடும் காட்சிகள் வெளியாக இருந்தது. அது அவருடைய சொந்த விருப்பம் தானே, இதனை நாங்கள் எதற்கு விமர்சிக்க வேண்டும்? இது பலரிடம் இருக்கும் கேள்வியாக கூட இருக்கலாம். இவர் ஒரு தனி மனிதராக இருந்தால் இவரை பற்றி பேச வேண்டிய எந்த தேவையும் எங்களுக்கு கிடையாது. ஆனால் இவர்கள் மாறுதட்டிக் கொள்வது முஸ்லிம்களின் தலைவராக, முஸ்லிம்களின் அரசியல் தலைவர்களாக, முஸ்லிம்களுக்காக பேசக்கூடியவர்களாக இவர்கள் இவர்களையே கூறிக்கொள்கின்றனர். இவ்வாறான நிலையில் சில மாதங்களுக்கு முன்னர் பொத்துவிலே வைத்து குர்ஆன் வசனங்களை முழங்கியிருந்தார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஷர்ரஃபுடன் இணைவதை மக்கா வெற்றியை போன்று என கூறியிருந்தார். இவ்வாறு அல் குர்ஆனை முழங்குவது, மக்கா வெற்றியை போல் என்று கூறுவது, இவ்வாறான செயற்பாடுகளை தான் ஒரு இஸ்லாமிய தலைவன் என்று காட்டிக்கொள்ளும் நிலையில் அண்மையில் நடந்த ஒரு வைபவத்திலே ரோசி சேனநாயக்கவை கட்டிப்பிடித்திருந்தார். தற்பொழுது அதை விட கடந்த நிலையிலே பௌத்த மதகுரு ஒருவரை கையை எடுத்து தலை வணங்கி கும்பிட்டிருந்தார். இது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனையாக, தனிப்பட்ட விருப்பமாக இருக்கலாம். என்றாலும் இவர் ஒரு முஸ்லிம் தலைவராக, இஸ்லாமிய தலைவராக, முஸ்லிம் கட்சியின் தலைவராக ஒருபோதும் கூறாத நிலையில் இவர் செயற்பட்டால் எந்த பிரச்சனைகளும் கிடையாது. தன்னையே ஒரு முஸ்லிம் தலைவராக அடையாளப்படுத்தி முஸ்லிம்களின் கலாச்சாரத்தை கேவலப்படுத்தும் செயற்பாடாகவே இந்த செயற்பாடுகள் அமைகின்றது. ஒன்று, இவர் முஸ்லிம் காங்கிரசின் தலைமை பதவியிலிருந்து விலக வேண்டும், அல்லது முஸ்லிம் காங்கிரஸ் இந்த பெயரினை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
இல்லாத பட்சத்திலே இவ்வாறான மோசமான செயற்பாடுகளில் இவர்கள் ஈடுபடுவார்களாக இருந்தால் மக்கள் ஒரு நிமிடம் சிந்தித்தே செயற்பட வேண்டும். என்றாலும் தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றும் அரசியல்வாதிகளாகவே இவர்கள் இருக்கின்றனர். ஒரு தேர்தல் வந்தால் மக்களை பிளவுபடுத்தி வாக்குகளை வேட்டையாடும் வேட்டையர்களாகவே இவர்கள் தொடர்ச்சியாக இருக்கின்றனர். இவற்றை நாங்கள் கூறினால் நாங்களே விமர்சிப்பதாக இவ்வாறானவர்கள் கூறுவார்கள். என்றாலும் இது முதல் தடவை கிடையாது. பல தடவைகள் இவ்வாறான சமய கலாச்சார முரண்பாடான செயற்பாடுகளை வெளிப்படையாகவே ஏனைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் செய்யாத நிலையிலும் கூட இவ்வாறானவர்கள் செய்கின்றனர். எனவே மக்களே, சிந்தித்து செயற்படுங்கள். இவ்வாறான தலைமைகள் அரசியலுக்காக எதை வேண்டுமென்றாலும் செய்வார்கள். இவர்களுக்கு மக்கள் முக்கியம் கிடையாது. அரசியலும் தலைமைத்துவம் மாத்திரமே இவர்களுக்கு முக்கியமாக காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.